ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்துட்டு மாலை போட்டோம், நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறோம். நீங்கள் அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ ஈவினிங் தான் கிளம்பி நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம். வாங்க போயிட்டு அங்கே பார்க்கலாம். சரிங்க. நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளில நிற்கிறோம். கரெக்டாக நாங்கள் வந்தோம். வர்ற நேரம் வந்து சாமி பூசாரி இருந்தாங்க. நாங்கள் வந்து பூசாரி இந்த டயத்தில் இருக்க மாட்டாங்க, நம்ம சாமி கும்பிட்டுட்டு போகணும், பூ மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் ஏதோ கடவுள் புண்ணியமாக பூசாரி இருந்தாங்க. பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வெளியில் நின்றுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ ஈவினிங்காக தான் வந்தோம் கோயிலுக்கு. நல்லா சாமி கும்பிட்டுட்டு நின்றுட்டுருக்கோம். பிரசாதம் திருநீறு பூவெல்லாம் கொடுத்துருக்காங்க. துளா வச்சுப்போம்.
நம்ம கோயிலுக்கு வந்தால் தான் அந்த ஒரு திருப்தி கிடைக்கிது நமக்கு.
ஆமாம், நம்ம எவ்வளோ கோயில் எங்கே போனாலும் அது இது ஒரு அமைதியாக நம்மளே ஒரு அமைதிப்படுத்தி அப்படியே
எவ்வளோ இதில் மன கஷ்டத்தில் வந்தாலும் இங்கே வந்தோம்னா ரிலாக்ஸ் ஆகிடுது.
ரிலாக்ஸாக இதுல. ஆனால் மாலை போடுறப்பே சொல்லுவாங்க, மாலை போட்ட உடனே நம்ம வந்து ஃபஸ்ட்டு குலதெய்வ கோயிலுக்கு தான் போகணும். நேற்று வர முடியல, நேற்று தான் போட்டோம், நேற்று மாலை போட்டு நேற்று வர முடியல. இன்றைக்கி அதான் குலதெய்வ கோயிலுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டுட்டு போய் வீட்டுக்கு போகிறோம். நம்ம எந்த கோயிலுக்கு என்ன இது பண்ணாலும் நம்ம குலதெய்வம் வந்து அது அந்த உத்தரவு கொடுத்தா தான் அது ஒரு இதாக இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. அதனால தான் முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு வரணும்னு சொல்லுவாங்க. வந்து சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ஆனால் அந்த மழைக்கு கொசு பயங்கரம்.
இங்கே காலையில் மழை பெஞ்சிருக்க மாட்டேன் இருக்குது இங்கே.
அதான் இங்கே மழை பெஞ்சிருக்கு, அதான் இங்கே தண்ணி நிற்கிது.
நம்ம ஊரில் வெயில், நல்லா வெயில், இங்கே மழை பெஞ்சிருக்கு. இது என்னமோ நம்ம குலதெய்வம் தான், ஆனால் இந்த இடமே நம்ம இடமா மாதிரியே ஒரு ஃபீல் உருவாகுது. நமக்கு நம்ம முழு 100% உரிமை, 100% உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்குது இந்த கோயில்.
நம்ம கோயிலுங்கிறது. ஆமாம், அது மாதிரி சின்ன பிள்ளையில நம்ம குலதெய்வ கோயில்னா எங்கள் கோயில் எங்கள் கோயிலுன்னு நம்ம சொல்லுவோம்ல பிள்ளைகள்ட்ட எல்லாம்.
<laughs>
அது இப்போ வளர்ந்தாலுமே இது இது வந்து நம்ம குலதெய்வ நம்ம வீட்டுது அப்படிங்கிற ஒரு
ம். நம்ம கோயில். நம்ம வீட்டு கோயில் அப்படிங்கிற ஒரு இது அது.
உங்களுக்கு அப்படி தோணுமா?
ம்.
எனக்கு தோணுது.
ஏன்னா நம்ம பிறந்ததுலேருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்ல, அதனால வேண்டி அந்த ஒரு இது வருது நினப்பு.
ஆமாம், எல்லா என்ன ஒரு நல்லது பண்ணாலும் நம்ம இங்கே வராமல் நம்ம எதுவுமே தொடங்குறது இல்லைல்ல.
வராமல் போகிறதில்ல.
அதனால நம்ம ஆனால் புது வீட்டுக்கு வந்து நாங்கள் ஆனால் ஒரு சிலது நம்மளை கடவுள் அழைச்சாதான் அது அந்த இடத்துக்கு நேர காலம்னு சொல்லுவாங்க. சில டயத்துல நான் கூட நினப்பேன், என்ன நேரங்காலம்னு என்ன நம்ம நினச்சா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் நம்ம புது வீட்டுக்கு வந்து இப்போ 2 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் நாங்கள் நிறைய டைம் நம்ம இங்கே கொசு பாருங்க, நிறைய டைம் வந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகணும் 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 போகணுன்னே சொல்லிக்கிட்டே இருப்போம்.
ம்
இன்னும் போகலைங்க, நம்ம போயிட்டு வந்துடணும் போயிட்டு வந்துடணும்னு வரவே முடியல. அந்த 2 மாசமாவே வர முடியல. நம்ம புது வீட்டுக்கு வந்தோம், இன்னைக்கு தான் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கோம், மாலை போட்டு வந்திருக்கோம். உண்மையை சொல்ல போனோம்னா நம்ம மன்னார்குடியில் இருக்கிறப்ப அடிக்கடி மாதம் மாதம் அந்த பௌர்ணமிக்கு எப்போ எங்களுக்கு ஒரு மாதிரி தோணுதோ அப்போ எல்லாம் நாங்கள் வந்துடுவோம். ஆனால் இப்போ நம்ம ஊரோட வந்து பக்கத்தில் வந்து இப்போதான் வந்திருக்கோம். ஆனால் சாமி கும்பிட்டுட்டு போய் வீட்டுக்கு போகலாம் வாங்க. போயிட்டு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு போகலாம். போகலாமாங்க? இது வண்டி கவரில் வச்சுக்கோங்க, தின்னுறேன்.
ம் ம்
ரொம்ப கடிச்சிச்சு, அடிச்சு அடிச்சு போயிடுச்சுங்க. ஐயா ஒன்று ஒன்று வேண்டுறப்ப எல்லாம் கெவுளி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு.
<laughs> வேண்டிக்கிற பையன்.
ஒன்று ஒன்று வேண்டுறப்ப கவுளி ஒரு டைம் அடிச்சுச்சா, ஐயோ கண் 3 டைம் அடிக்கணும் கடவுளேன்னு அப்படியே மனசுல நான் நினச்சதெல்லாம் வேண்டிக்கிட்டே இருந்தேன்னா 3 டைம் அடிச்சிச்சு பார்த்துக்கங்க.
ம்
அதே ஒரு சந்தோஷம் தானே நமக்கு. சரி வாங்க.
போகலாமா?
ம்
இப்போ வந்து நாங்கள் வந்து மன்னார்குடி போகிறோம். மன்னார்குடி போயிட்டு கொஞ்சம் ஜாமான் வாங்க வேண்டியிருக்கு.
ஆமாம், போயிட்டு வாங்கிட்டு வருவோம்.
என்ன இதுதான் மசாலாவுக்கு தான் ஜாமான் வேண்டியிருக்கு.
மசாலாவுக்கு அப்புறம் மாலை போடுறதுக்கு தோசைக்கல் என்கிட்ட இல்லை, தோசைக்கல் இது மாதிரி வாங்கிட்டு வருவோம்.
ம் மாலை போடுறதுக்குள்ள மாலை போட்ட அந்த டைமில் நம்ம சாப்பிட்றதுக்கு தோசை ஊற்றுறதுக்கு சமைக்கிற பாத்திரம் மட்டும் தான் இருக்குது.
மாலை போட்டு சாப்பிட்றதுக்கு அந்த டயத்தில் சாப்பிட்றது தோசை ஊற்றுறதுக்கு.
சாம்பார் சோறு வைக்கலாம், தோசை ஊற்றி சாப்பிட முடியல.
ஆமாம், தோசை ஊற்றுறதுக்கு இல்லை, வாங்க போகிறோம், புதுசு வாங்க போகிறோம்.
இந்த இது எடுத்து வந்துருக்கணும் நீங்கள்
எதுங்க?
Mixie grinder.
ஆமாம், ஏங்க அவரு அவருங்க இந்த
அவர் இங்கே போகிற இடம்லாம் அவர் இருக்குது, பரவாயில்லையே.
இருக்கு. நம்ம இப்போ கரெக்டாக மழைனால கரெக்டாக
மழையினால இப்போ வாங்கி காய வச்சாலும் இதாகாது. அது கொஞ்சம் ஆ ஆமாம், இரு பார்த்துட்டு வருவோம்.
தோ பாருங்க, தோலை இருக்கு. ஏன் நிறைய இருக்குங்க
இங்கே வேறு அவரு நிறைய இருக்காம்ல.
பாருங்க.
இந்த இருக்கு. ஒருத்தவங்க வந்து அவுரி கேட்டிருந்தாங்க, அவுரின்னா எப்படி இருக்கும்ட்டு. இதுதான் அவுரி. அவுரி இல்லை, இது கொஞ்சம் பூச்சி பிடிச்சிருக்குது.
ஆமாங்க,
அந்த கருப்பு பூச்சி, இந்த புழு வண்டு, சின்ன சின்ன வண்டு இருக்குது இதில்.
அங்கிட்டலாம் இல்லை, இந்த இங்கனக்குள்ளதான் இருக்கு.
ம்
அங்கிட்டலாம் ஒன்றும் தெரில. சரி வாங்க வாங்க,
அது இடமே காடு மாதிரி தான் இருக்கும். காடு தான்
அமைதியா. சரி போகலாமா?
ஃபுல்லாக, அரஸ்வதி காடு தான்.
ஆமாம்.
இந்த இடத்துக்கு வந்தாலே அந்த தைலம் வாசம் வரும். தைல மரம்னு சொல்லுவாங்க, தைல மரம். இது வந்து தைல மரம்னு சொல்லுவாங்க. அது கிளம்பலாம். பாய் பாய்.
சாமி கும்பிட்டுட்டு இப்போ நாங்கள் மன்னார்குடி போயிட்டுருக்கோம். போகிற வழி தான் இது. இன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரே மாதிரி இருந்தது கிளைமேட். இப்போ எல்லாம் மாறிட்டு காலையில் நல்லா வெயில் அடிச்சது. இப்போ அப்படியே பனி இறங்குது. சன்செட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ கட் பண்ணி என்னமோ வீடு தான்.
ஆமாம், இனிமே வீடு.
வளர்த்தா காட்டுங்க.
ம்.